ஒரு நாள் ஒரு குட்டி மீனுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சாம். அது என்ன மாதிரி சந்தேகம்னா, அதோட அம்மா கிட்ட போயிட்டு கேக்குதா, அம்மா அம்மா இந்த மாதிரி நான் வெளியில ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை கேட்டேன், நம்மள மாதிரி மீன்கள் உயிர் வாழ்றதுக்கு தண்ணி ரொம்ப அவசியமாமே, தண்ணினா என்னம்மா, அது எங்கம்மா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த மீன் கேட்டுச்சாம். அதுக்கு அம்மா சொல்லிச்சா, என்னம்மா இப்படி கேக்குற, நீ அந்த தண்ணிக்குள்ளேயே தான் இருக்க, நீ நான் சுத்தி நல்லா பாரு, நம்மளை சுத்தி எல்லாமே தண்ணி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிச்சா. அதுக்கு அந்த மீன் நல்லா பாத்துட்டு, நம்மளை சுத்தியா தண்ணியா, அப்படியே தான் என் கண்ணுக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, போமா உனக்கு சொல்லியே தெரியலன்னு சொல்லிட்டு அப்பா மீனு கிட்ட போச்சா. அப்பா மீனு கிட்டயும் இதே கேள்வி கேட்டுச்சான். அவரும் இதே பதில் சொன்னாராம். ஆனா இதுக்கு திருப்தியாவே இல்ல அந்த பதில்.
அந்த சைடு ஒரு ஆமை போயிட்டு இருந்ததாம். அந்த ஆமையை பார்த்ததும், ஆமா மாமா ஆமா மாமா, நீங்க வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டா அதே கேள்விய கேட்டதாம். உடனே அதுக்கு அந்த ஆமை, சரி ஓகே நான் உனக்கு புரிய வைக்கிறேன், நீ என் மேல ஏறி உக்காரு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த ஆமை அந்த சின்ன மீனை கூட்டிக்கிட்டு மேல கடலோட தளத்துக்கு கூட்டிட்டு போச்சான். அந்த மேல வந்துட்டு வானத்தை நோக்கி பாக்குற மாதிரி சின்ன மீனை பண்ணிச்சான். அந்த சின்ன மீன் தண்ணியில இல்லாம வெறும் காத்தை மட்டும் சுவாசிச்சுக்கிட்டு இருந்ததுனால அதால சரியா மூச்சு விட முடியல, உயிருக்கு போராடுற நிலைமை ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா திரும்பியும் அந்த ஆமை தண்ணிக்குள்ள மூழ்கிச்சான். அதுக்கப்புறம் தான் அந்த சின்ன மீனுக்கு வந்துட்டு கொஞ்சம் சுவாசமே விட ஆரம்பிச்சதாம். அப்ப அந்த ஆமை வந்துட்டு சின்ன மீனை பார்த்து கேட்டுச்சா, இப்ப உனக்கு புரியுதா தண்ணினா என்னன்னு சொல்லிட்டு? மேல நீ வந்துட்டு சுவாசிச்சது வெறும் காத்து, அது உனக்கு தண்ணி இல்ல, அந்த தண்ணி இல்லாததுனாலதான் நீ உயிருக்கு போராடின. ஆனா இப்ப நீ உள்ள தண்ணிக்குள்ள வந்ததும் உன்னால நல்லா சுவாசிக்க முடியுது, இதுதான் தண்ணி அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த மீன், ஆமா மாமா இப்பதான் எனக்கு புரியுது, நான் வந்து இவ்வளவு நாளா தண்ணிக்குள்ளேயே தான் இருந்திருக்கேன், ஆனா எனக்கு இந்த விஷயம் சுத்தமா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தவற புரிஞ்சுக்கிச்சான். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளை சுத்தி நிறைய விஷயம் நமக்காகவே இருக்கும், ஆனா அது நமக்கு தெரியாது. அந்த விஷயம் நம்மளை கைவிட்டு போகும்போதுதான் நமக்கு அந்த விஷயம் கரெக்டா தப்பாங்கிறதே நமக்கு தெரிய வரும். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தான் கிட்ட இருக்கும் போதே நல்லபடியா வந்துட்டு அதை புரிஞ்சு நடந்துக்கணும்.